மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாஸ் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் விஜய் தான் எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தன்னோட குடும்பத்துக்கு எதிராக அப்படிங்கிறத கண்மணி வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வீரா, மாறன், கண்மணி மூணு பேரும் வந்து அதிரடியாக வந்து ஒன்றா சேர்ந்து திட்டம் போட்டு இந்த பக்கம் விஜயை வந்து பிடிக்கிறதுக்காக ஒரு மாஸ் பிளான் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வேறு லெவலில் கொண்டு போகிறாங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னா வியூஸ் சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமா லைக் பண்ணிட்டு பார்த்தா சார் பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராகவனை பார்த்தோன்னா சரி இதுக்கப்புறம் வந்து அழுதுகிட்டு இருந்தால் கண்மணி சரியாக வராது, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் அழைச்சிட்டு இந்த பக்கம் வந்து வ வராங்க. வந்தோடனே இந்த பக்கம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மாறன் கிட்ட வந்து கேட்குறப்ப, இல்லை அவன் தப்பிச்சு போயிட்டான் அப்படிங்கிற, இப்போ அதெல்லாம் பேசுகிறதுக்கு நேரம் இல்லை, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி வெள்ளைக்கோட்டுக்காரங்க பார்க்குறவங்களுக்கு கிட்டக்க. உடனே அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் மாறன் வந்து ஃபோன் பண்ணி எல்லாருக்கும் சரி வீராவுக்கும் சரி எல்லாரும் வந்து தகவல் சொல்லிடுறாங்க. ராமச்சந்திரன் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்ல நேரம் போயிட போகுதுன்ட்டு. அப்போ தான் வந்து இந்த தகவலை வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் உடனே வந்து மொத்த குடும்பத்தில் உள்ள எல்லாரும் கிளம்பி ஓடி வராங்கன்னே சொல்லலாம். வந்தோடனே இந்த பக்கம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கப்ப இல்லை நடந்தது நடந்துடுச்சு, இதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வீரா வந்து வள்ளிக்கும் சரி இந்த பக்கம் ராமச்சந்திரனுக்கும் ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னம்மா இது, நம்ம குடும்பத்துக்கு வந்து ஒன்று மாற்றி ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கே, இது எதனால் நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக்கும் பிருந்தா எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தப்போ முத்துலட்சுமியும் வந்துட்டு இந்த பக்கம் கண்மணிக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, எல்லாமே சரியாக போயிடும், மாப்பிள்ளை வந்து உன்னை விட்டு கொடுக்க மாட்டார்ல அப்படின்னு. உண்மைதாம்மா, என் மேலே எவ்வளோ அன்பு பாசத்தோடு இருக்காரு தெரியுமா, என்னை வந்து என்னை எனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அவர் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு பாரு அப்படின்னு எமோஷ்னலாக பேசுகிறப்ப, விடு எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வள்ளி வந்து கண்மணிக்கு வந்து சொல்கிறாங்க, நீ தைரியமாக ராகவன் வந்து உன் கூட வந்து சந்தோஷமாக வந்து வாழ்வாமா, அழாத அப்படின்னு சொல்லிட்டு, நீ அழுகுறதை பார்க்க எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வள்ளி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் கண்மணி வந்து லைட்டாக வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் சரின்ட்டு சாப்பாடை எடுத்துகிட்டு வந்துட்டு விஜிக்கு வந்து தகவல் வள்ளி சொன்னோன்னு வராங்க. சாப்பாடை எடுத்துகிட்டு கேரியர் ஃபுல்லாக எடுத்துகிட்டு வராங்க. என்ன இது, இந்த ராகவன் வந்து எப்படி தான் தப்பிச்சான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல் மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டே வந்து சொல்கிறாங்க. இதுக்கு வாய்ப்பு கிடையாதே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் மாறன் வந்து செம கோவத்தில் வந்து வீர வீரா கையை பிடிச்சி தடுக்கிறாங்க. இருந்தாலும் வந்து மாறனால் வந்து கோவத்தை வந்து பொறுக்க முடியல. விஜயை அடிக்க வர்றதுக்காக கிட்டக்க போகிறப்ப வந்து பிடிச்சி கையை பிடிச்சி இழுச்சு அவசரப்பட்டு காரியத்தை கெடுத்துறாத, கொஞ்சம் நிதானமாயிரு, நமக்கு என்றைக்குமே வந்து இந்த நிதானம் தான் வந்து கை கொடுக்கும், இந்த எடுத்தோ கவுத்தோன்னு வந்து சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாறனை வந்து தனியாக அழைச்சிட்டு போயிடுறாங்கன்னே சொன்னோம். அழைச்சிட்டு போனோன்னே இந்த பக்கம் எதுக்காக வந்து நீ இவ்வளோ தூரம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, அவ தானே காரணம் ராகவன் இந்த மாதிரி நல்லா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, சரி உன்கிட்ட அவள் தான் காரணம்னு நமக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தானே தெரியும், வேறு யாருக்கும் தெரியாதுல்ல, ஆதாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கண்மணி வந்து பார்த்துடுறாங்க. இந்த வீராவும் சரி இந்த பக்கம் மாறனும் பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டோன்னா கண்மணி வந்து எல்லா விஷயத்தையும் கேட்டோன்னே செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். ஆனால் கண்மணி வந்து கொஞ்சம் நிதானத்தோடு இருந்து இந்த பக்கம் விஜி என்ன தைரியம் இருந்தால் என்னோட வந்து கணவருக்கு எதிராக வந்து இவ்வளோ திட்டம் போடுவேன், அப்படி இருக்கிறப்ப இது என்னுடைய குடும்பம், எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து அதிரடியாக விஜிக்கு எதிராக வந்து திட்டம் போடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கண்மணி தனியாக வந்து சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்கப்ப சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. சாப்பாடு விஜி வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னே இந்த பக்கம் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன அக்கா ரொம்ப கோவமாக இருக்கீங்களா, வருத்தப்படுறீங்களா அப்படின்னு சொல்கிறவங்க, நான் எதுக்கு வந்து நான் சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். என்ன புரியலையே உங்களுக்கு, ராகவன் மாமான்னா ரொம்ப பிடிக்கும் இல்லை அப்படின்னு. யார் சொன்னால் பிடிக்கும்னு, நீலாம் இப்போ தான் வில்லி, நான்லாம் ஆரம்பத்துலேருந்து அப்பயே வில்லி அப்படிங்கிற மாதிரி கண்மணி வந்து இந்த பக்கம் விஜியை குழப்பி விட்டுட்டு மாஸ் பண்ணிட்டு வராங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் வந்து ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டுறாங்க. இந்த மாதிரி வீராவும் சரி மாறனும் சரி நம்மக்கிட்ட வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து விஜயை வந்து பிடிச்சி கைங்களுமாக பிடிக்கணுன்னா நமக்கு வந்து ஏதாவது வேணும் ஆதாரம். அவன் நம்மக்கிட்ட எதுவும் இல்லை. அதுக்கு ஒரே வழி ஏற்கனவே வந்து கார்த்திக் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காப்புல, அதே மாதிரி விஜய் கிட்ட நீயும் வந்து அவ கூட சேர்ந்து கூட்டணி போடுற மாதிரி இந்த குடும்பத்தை பழி வாங்குற மாதிரி வந்து நீ செய்யணும், என்ன சொல்கிற அப்படின்னு கண்மணி வந்து கேட்டோன்னே, இல்லைக்கா நீ மட்டும்தான் வந்து அவளை வந்து பிடிக்கிறதுக்கு உதவ முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இவ்வளோதான விஷயம், அவகிட்ட வந்து நான் எப்படி வந்து நடிக்கணுமோ அப்படி நான் நடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து அப்போ தான் வந்து கண்மணி வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து கையை தூக்கி வீரா கிட்ட வந்து காட்டுவாங்க. மாறன் பக்கத்தில் நின்றுக்கிட்டு அப்படியே வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, அண்ணி களம் இறங்கியாச்சுல்ல விடு, மற்ற எல்லாம் நிச்சயமாக நம்ம தான் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கண்மணி வந்து லைட்டாக சிரிக்கிறாங்க மாறனை பார்த்து. பிருந்தா வந்து அப்படியே வந்து அங்கே அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே வந்து கண்மணியும் சரி இந்த பக்கம் வீராவும் சரி ரெண்டு பேரும் வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி எதுக்காகம்மா வந்து இவ்வளோ தூரம் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, இனிமேல் எல்லாமே நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அவங்க அம்மாவுக்கு வந்து தைரியம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாறன் அப்படியே வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இப்போ எப்படி வந்து அந்த ஆளை வந்து பிடிக்கிறது, ச்சே கையில் வந்து கிடச்சான். அப்படி இருக்கிறப்ப சூழ்நிலையில் கரெக்டாக வந்து வீராவும் சரி இந்த பக்கம் அண்ணியும் கூப்பிட்டதுனால அவன் டக் அவனை போய் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க இந்த பக்கம். சரி விடு, அவன் வீரா அப்போ தான் வராங்க. என்ன நீ யோசிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதான் அவன் தப்பிச்சு போயிட்டான்ல அப்படிங்கிறப்ப, நான் தான் ஏற்கனவே உனக்கு சொன்னேன்ல, கொஞ்ச நேரம் வந்து இப்போதைக்கு வந்து மாமா நல்லபடியாக வந்து வரட்டும் திரும்ப, அதுக்கப்புறமா வந்து ஆக வேண்டிய வேலையை வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். எபிசோடை வேறு லெவலில் கொண்டு போகிறாங்க.